உசிலம்பட்டி நீதிமன்ற வளாகத்தில் திமுக கட்சியின் வழக்கறிஞரணி வழக்கறிஞர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் திமுக வழக்கறிஞர் அணி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சிவனேசன் தலைமையில் மதுரை வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், அரசு வழக்கறிஞர் ராஜசேகர், உசிலம்பட்டி வழக்கறிஞர்கள் அணி அமைப்பாளர் கனிராஜன் மற்றும் தலைவர் கரிகாலன் மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் உசிலம்பட்டி வழக்கறிஞர்கள் அணி நிர்வாகிகள் ஆனந்த், விக்னேஷ், சுரேஷ்குமார், சதீஷ்ராஜன், அருண்பாண்டி, லலிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் திமுக வழக்கறிஞர் அணி உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டது.